பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது? சில கதவுகள் கர்த்தர் ஒரு காரணத்தினாலே அடைத்து வைத்திருக்கின்றார். சில கதவுகளை ஆண்டவர் நாம எவ்வளவு தட்டினாலும் திறக்காதபடிக்கு வைத்திருக்கின்றார். ஆனா திறக்கும் போது ஆண்டவர் மகிழ்ச்சியையும் வல்லமையையும் மகிமையையும் கொண்டு வருவார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு அன்னாளுடைய ஜெபத்தை நாம சிந்திக்க இருக்கின்றோம். அன்னாளுடைய கணவர் எல்கானா. எல்கானாவுக்கு இன்னொரு மனைவி இருக்கின்றாள், பெனின்னாள் என்று சொல்லி. அந்த மனைவிக்கு பிள்ளைகள் பிறந்து கொண்டிருக்கின்றது. அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. அப்போ இவள் சிறுமைப்படுத்தப்பட்டவளாய் வியாகுலத்தோடு கூட, மன சஞ்சலத்தோடு கூட, மன கிளேசத்தோடு கூட அங்கே தனிமைப்படுத்தப்பட்டு அவள் வியாகுலத்தோடு கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகின்றாள். வந்து ஜெபம் பண்ணுகின்றாள். ஜெபத்தை பாருங்க. ஆஹ் ஒன்று சாமுவேல் முதலாவது அதிகாரம் பத்து பதினோரு வசனங்களை வாசிக்கின்றேன். அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, பதினோராவது வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உமது அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள். எத்தனை ஒரு விசுவாசமான ஜெபம் பாருங்க. அந்த ஜெபத்தோட பின்னணி பார்க்கும்போது மனம் கசந்து மிகவும் அழுது மன கிளேசத்தோடு கூட சிறுமையை கண்ணோக்கி பார்த்தருளும் என்று சொல்லி ஜெபிக்கின்றார். அப்போ ஜெபத்திலேயே அவங்க விசுவாசத்தோடு சொல்றாங்க, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாள். குழந்தை கொடுத்தான் இல்ல, ஆண் பிள்ளையை நீங்க கொடுப்பீங்க ஆண்டவரே, அது கொடுத்தா நான் சகல நாட்களும் ஒரு பொருத்தனை பண்ணுகிறார்கள். அந்த பொருத்தனை சகல நாட்களிலும் அவன் மீது கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி. பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தை கேட்டு அங்கே ஏலி சொல்லுகின்றதை பாருங்க. பதினோராவது பதினேழாவது வசனத்திலே, அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவாராக என்றார் என்றான். பதினெட்டாவது வசனத்திலே, அப்பொழுது அவள் உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களில் தயை கிடைக்க கடவது என்றாள். பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அப்ப அது வரைக்கும் அவங்க போஜனம் பண்ணாம உபவாசித்து ஜெபித்திருக்கிறார்கள்.
அப்புறம் அந்த அம்மா துக்கமுகமாய் இருக்கவில்லை. ஏன்னா கர்த்தரிடத்திலே நான் என் மன கிளேசத்தை ஊற்றிவிட்டேன், என் மனதில் இருக்கிற பாரத்தை எல்லாம் ஊற்றிவிட்டேன், அவர் எனக்கு பதிலளிப்பார் என்று சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையோடு திரும்பி செல்லுகின்ற அன்னாளை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய நிலைமை என்னவாக இருக்கின்றது? சில கதவுகள் கர்த்தர் ஒரு காரணத்தினாலே அடைத்து வைத்திருக்கின்றார். சில கதவுகளை ஆண்டவர் நாம எவ்வளவு தட்டினாலும் திறக்காதபடிக்கு வைத்திருக்கின்றார். ஆனா திறக்கும் போது ஆண்டவர் மகிழ்ச்சியையும் வல்லமையையும் மகிமையையும் கொண்டு வருவார். பிரியமானவர்களே, நாம இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகின்றார். நீ சிறுமைப்பட்டு இருக்கின்றாய் என்று கலங்கி இருக்கின்றாய், நீ வருத்தத்தோடு உட்கார்ந்து இருக்கின்றாய், கண்ணீரோடு என்னிடத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றாய், உன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, நீ சமாதானத்தோடே போ, துக்கமுகமாய் இருக்க வேண்டாம் என்று சொல்லி கர்த்தர் நம்மை தேற்றுகின்றவராய் இருக்கின்றார், நமக்கு பதில் கொடுக்கின்றவராய் இருக்கிறார். கர்த்தருடைய வல்லமை நம்மோடு கூட தங்கும்படியாக ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்திலே நாங்கள் வந்து ஜெபித்து எங்கள் விண்ணப்பங்களை செலுத்தி ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தேவன் கொடுத்த இந்த அன்னாளின் ஜெப குறிப்புக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சிறுமையும் நீர் மாற்றி எங்களுக்கும் கதவுகளை திறந்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.